ஆனந்த சொரூப ஆத்மா,
ஆனந்த சொரூப ஆத்மா,
தூய்மையான ஆத்மா,
தூய்மையான ஆத்மா,
சுகமான ஆத்மா,
சுகமான ஆத்மா,
சக்திமிக்க ஆத்மா,
சக்திமிக்க ஆத்மா,
ஞானம் நிறைந்த ஆத்மா,
ஞானம் நிறைந்த ஆத்மா,
அமைதியான ஆத்மா,
அமைதியான ஆத்மா,
அன்பான ஆத்மா,
அன்பான ஆத்மா,
தூய்மையான ஆத்மா,
தூய்மையான ஆத்மா,
ஆனந்தமான ஆத்மா,
ஆனந்தமான ஆத்மா,
சுகமான ஆத்மா,
சுகமான ஆத்மா,
சக்திமிக்க ஆத்மா,
சக்திமிக்க ஆத்மா,
ஞானம் மிக்க ஆத்மா,
ஞானமிக்க ஆத்மா,
அமைதி சொரூப ஆத்மா,
அமைதி சொரூப ஆத்மா,
அன்பு சொரூப ஆத்மா,
அன்பு சொரூப ஆத்மா,
ஆனந்த சொரூப ஆத்மா,
ஆனந்த சொரூப ஆத்மா,
சுக சொரூப ஆத்மா,
சுக சொரூப ஆத்மா,
சக்தி சொரூப ஆத்மா,
சக்தி சொரூப ஆத்மா,
ஞான சொரூப ஆத்மா.
ஞான சொரூப ஆத்மா.
என்னிடமிருந்து
என்னிடமிருந்து
எல்லா திசைகளிலும்
எல்லா திசைகளிலும்
அமைதி பரவு பரவுகிறது.
அமைதி பரவுகிறது.
அமைதியின் அலைகள் பரவுகிறது.
அமைதியின் அலைகள் பரவுகிறது.
அமைதி சக்தி பரவுகிறது.
அமைதி சக்தி பரவுகிறது.
முழு உலகத்திலுள்ள
முழு உலகத்திலுள்ள
அனைத்து உயிர்களும் ஆத்மாக்களும் தாவரங்களும் அமைதி பெறுகின்றன.
அனைத்து உயிர்களும் ஆத்மாக்களும் தாவரங்களும் அமைதி பெறுகின்றன.
அமைதியால் நிரம்பட்டும்.
அமைதியால் நிரம்பட்டும்.
அமைதி சக்தியால்
அமைதி சக்தியால்
சாந்தமாகட்டும்.
சாந்தமாகட்டும்.
அன்பு சொரூப ஆத்மா
அன்பு சொரூப ஆத்மா,
சிவ தந்தையின் அன்பை பெற்ற ஆத்மா
சிவதந்தையின் அன்பை பெற்ற ஆத்மா எனக்குள்
எனக்குள் அன்பு நிறைந்து விட்டது.
அன்பு நிறைந்து விட்டது.
அன்பு கோலமாகிவிட்டேன்.
அன்பு சுகமாகிவிட்டேன்.
முழு உலகிற்கும் என்னுடைய அன்பு கிடைக்கட்டும்.
முழு உலகிற்கும் என்னுடைய அன்பு கிடைக்கட்டும்.
ஒவ்வொரு ஆத்மாவும் அன்பால் நிரம்பட்டும்.
ஒவ்வொரு ஆத்மாவும் அன்பால் நிரம்பட்டும்.
ஆத்ம திருப்தி அடையட்டும்.
ஆத்ம திருப்தி அடையட்டும்.
ஆத்ம சுகத்தை அடையட்டும்.
ஆத்ம சுகத்தை அடையட்டும்.
ஆனந்த சொரூப ஆத்மா
ஆனந்த சொரூப ஆத்மா
முழு உலகிற்கும்
முழு உலகிற்கும்
ஆனந்தம் கிடைக்கட்டும்.
ஆனந்தம் கிடைக்கட்டும்.
ஒவ்வொருவரும் ஆனந்த சொரூபமாகட்டும்.
ஒவ்வொருவரும் ஆனந்த சொரூபமாகட்டும்.
ஆரோக்கியமாகட்டும்.
ஆரோக்கியமாகட்டும்.
சுகமாகட்டும்.
சுகமாகட்டும்.
சுகஸ்வரூப ஆத்மா நான்
சுகஸ்வரூப ஆத்மா நான்
பரந்தாமத்திலிருந்து
பரந்தாமத்திலிருந்து
சுகம் விரும்பி பூமிக்கு வந்த ஆத்மா நான்.
சுகம் விரும்பி பூமிக்கு வந்த ஆத்மா நான்.
பஞ்ச தத்துவங்கள் மூலமாக
பஞ்ச தத்துவங்கள் மூலமாக
சுகம் அனுபவித்தேன்.
சுகம் அனுபவித்தேன்.
இப்பொழுது அதீந்திரிய சுகத்தை அனுபவிக்கின்றேன்.
இப்பொழுது அதீந்திரிய சுகத்தை அனுபவிக்கின்றேன்.
உடலின் ஆதாரம் தேவையின்றி
உடலின் ஆதாரம் தேவையின்றி
ஆத்மாவில் இருக்கும்
ஆத்மாவில் இருக்கும்
சுகம் அனுபவிக்கின்றேன்.
சுகம் அனுபவிக்கின்றேன்.
அதீந்திரிய சுகத்தில் இருக்கின்றேன்.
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 உலகிலுள்ள
உலகிலுள்ள
ஒவ்வொரு ஆத்மாவும்
ஒவ்வொரு ஆத்மாவும்
அதீந்திரிய சுகத்தை அறிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ளட்டும், அனுபவம் செய்யட்டும்.
அதீந்திரிய சுகத்தை அறிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ளட்டும், அனுபவம் செய்யட்டும்.
தீமைகள் இல்லாத சுகம்,
தீமைகள் இல்லாத சுகம்,
பின் விளைவுகள் இல்லாத சுகம்
பின் விளைவுகள் இல்லாத சுகம்.
இந்த அதீந்திரிய சுகத்தை
இந்த அதீந்திரிய சுகத்தை
உலகம் முழுவதும் அனுபவம் செய்யட்டும்.
உலகம் முழுவதும் அனுபவம் செய்யட்டும்.
தூய்மையான ஆத்மா நான்.
தூய்மையான ஆத்மா நான்.
எனது ஆத்மா
எனது ஆத்மா
சிவபாபாவின் ஒளியினால் தூய்மையாகிவிட்டது.
சிவபாபாவின் ஒளியினால் தூய்மையாகிவிட்டது.
புடம் போட்ட தங்கம் போல
புடம் போட்ட தங்கம் போல
அழுக்குகள் நீங்கிவிட்டது.
அழுக்குகள் நீங்கிவிட்டது.
விகாரமற்ற ஆத்மா ஆகிவிட்டேன்.
விகாரமற்ற ஆத்மா ஆகிவிட்டேன்.
பாவமற்ற ஆத்மா ஆகிவிட்டேன்.
பாவமற்ற ஆத்மா ஆகிவிட்டேன்.
பாரமற்ற ஆத்மா ஆகிவிட்டேன்.
பாரமற்ற ஆத்மா ஆகிவிட்டேன்.
லேசாக ஆகிவிட்டேன்.
லேசாகி ஆகிவிட்டேன்.
டபுள் லைட் ஆகிவிட்டேன்.
டபுள் லைட் ஆகிவிட்டேன்.
பரிஸ்தா ஆகிவிட்டேன்.
பரிசா பரிஸ்தா ஆகிவிட்டேன்.
பறக்கும் பறவை ஆகிவிட்டேன்.
பறக்கும் பறவை ஆகிவிட்டேன்.
கூண்டு பறவையாக இருந்தேன்.
கூண்டு பறவையாக இருந்தேன்.
உடல் கூண்டில்
உடல் கூண்டில்
அடைபட்டு கிடந்தேன்.
அடைபட்டு கிடந்தேன்.
பாபா என்னை விடுதலை செய்துவிட்டார்.
பாபா என்னை விடுதலை செய்து விட்டார்.
விடுதலை பெற்ற ஆத்மா நான்.
விடுதலை பெற்ற ஆத்மா நான்.
சுதந்திர ஆத்மா நான்.
சுதந்திர ஆத்மா நான்.
சுதந்திரத்தின் சுகத்தை
சுதந்திரத்தின் சுகத்தை
அனுபவிக்கும் ஆத்மா நான்.
அனுபவிக்கும் ஆத்மா நான்.
பறப்பதற்கு தடையில்லை.
பறப்பதற்கு தடையில்லை.
உடல் தடையில்லை.
உடல் தடையில்லை.
உறவுகள் தடையில்லை.
உறவுகள் தடையில்லை.
பந்தனங்கள் தடையில்லை.
பந்தனங்கள் தடையில்லை.
கர்ம பந்தனங்கள் இல்லை.
கர்ம பந்தனங்கள் இல்லை.
விடுபட்ட ஆத்மா நான்.
விடுபட்ட ஆத்மா நான்.
உபராம் ஸ்திதியை அடைந்த ஆத்மா நான்.
உபராம் ஸ்திதியை அடைந்த ஆத்மா நான்.
பூமியின் பந்தனத்திலிருந்து
பூமியின் பந்தனத்திலிருந்து விடுபட்டு
விடுபட்டு அவ்யக்த பாப்தாதாவின்
அவ்யக்த பாப்தாதாவின்
அருகில் வந்துவிட்ட ஆத்மா நான்.
அருகில் வந்துவிட்ட ஆத்மா நான்.
சூட்சும உலகவாசி ஆகிவிட்ட ஆத்மா,
சூட்சம உலகி
உலகவாசி ஆகிவிட்ட ஆத்மா
உலகவாசி ஆகிவிட்ட ஆத்மா
மூ உலகிற்கும்
மூ உலகிற்கும்
பறந்து செல்லும் ஆத்மா நான்.
பறந்து செல்லும் ஆத்மா நான்.
பூமி கோளத்தில்
பூமி கோளத்தில்
செயற்கைக்கோள் போல
செயற்கைக்கோள் போல
பூமியை சுற்றுகின்றேன்.
பூமியை சுற்றுகின்றேன்.
பசுமையான பூமியை பார்க்கின்றேன்.
பசுமையான பூமியை பார்க்கின்றேன்.
கடலை பார்க்கின்றேன்.
கடலை பார்க்கின்றேன்.
கண் திருஷ்டியால்
கண் திருஷ்டியால்
தூய்மையாகட்டும்.
தூய்மையாகட்டும்.
மலைகளை பார்க்கின்றேன்.
மலைகளை பார்க்கின்றேன்.
திருஷ்டியால் தூய்மையாகட்டும்.
திருஷ்டியால் தூய்மையாகட்டும்.
நிலப்பரப்புகளை பார்க்கின்றேன்.
நிலப்பரப்புகளை பார்க்கின்றேன்.
தூய்மையாகட்டும்.
தூய்மையாகட்டும்.
தாவரங்களை பார்க்கின்றேன்.
தாவரங்களை பார்க்கின்றேன்.
காடுகளை பார்க்கின்றேன்.
காடுகளை பார்க்கின்றேன்.
தூய்மையாகட்டும்.
தூய்மையாகட்டும்.
மனித வசிப்பிடங்களை பார்க்கின்றேன்.
மனித வசிப்பிடங்களை பார்க்கின்றேன்.
தூய்மையாகட்டும்.
தூய்மையாகட்டும்.
பாப்தாதா
பாப்தாதா
திருஷ்டியால்
திருஷ்டியால்
சிருஷ்டி மாறும்
சிருஷ்டி மாறும்
என்ற வரத்திற்கேற்ப
என்ற வரத்திற்கேற்ப
சிருஷ்டியை பார்க்கின்றேன்.
சிருஷ்டியை பார்க்கின்றேன்.
இந்த சிருஷ்டி சொர்க்கமாகட்டும்,
இந்த சிருஷ்டி சொர்க்கமாகட்டும்,
சுகமயமான உலகமாகட்டும்,
சுகமான உலகமாகட்டும்,
சாந்திமயமான உலகமாகட்டும்,
சாந்திமயமான உலகமாகட்டும்.
அமைதி கடலான
அமைதியான தந்தையால்
தந்தையால் அனுப்பப்பட்ட
அனுப்பப்பட்ட
அமைதியின் தூதுவன் நான்.
குருவன் நான்.
என்னை சுற்றி
என்னை சுற்றி
அமைதியின் சூழ்நிலை
அமைதியின் சூழ்நிலை
சூழ்ந்துள்ளது.
சூழ்ந்துள்ளது.
அமைதி நிரம்பிய ஆத்மா நான்.
அமைதி நிரம்பிய ஆத்மா நான்.
சர்வ சக்திவானான
சர்வசக்திவானான
என் தந்தையிடம் இருந்து பிரகாசமான
தந்தையிடம் இருந்து பிரகாசமான
கிரணங்கள் என் மீது
கிரணங்கள் என் மீது
விழுந்து கொண்டிருக்கிறது.
விழுந்து கொண்டிருக்கிறது.
இந்த சக்தி வாய்ந்த
சக்தி வாய்ந்த
அதிர்வலைகளால் என் அனைத்து விதமான
அவைகளால் என் அனைத்து விதமான
சுமைகளும் நீங்கி விடுகிறது, நீங்கிவிட்டது.
நீங்கி விடுகிறது, நீங்கி விட்டது.
நான் என்னை டபுள் லைட் பரிஸ்தாவாக
நான் என்னை வெள்ளை பரிஸ்தாவாக
அனுபவம் செய்கிறேன்.
அனுபவம் செய்கிறேன்.
சூட்சும வதனத்தில் பாப் தாதாவிடம்
பாபாவிடம் சக்தி வாய்ந்த திருஷ்டியை அனுபவம் செய்கின்றேன்.
சக்தி வாய்ந்த திருஷ்டியை அனுபவம் செய்கின்றேன். சூட்சும ஒளி உடலில் இருந்து
சூட்சம ஒளிகளிலிருந்து விடுபட்டு
விடுபட்டு ஜோதியான நான் என் வீடான
ஜோதியான நான் என் வீடான
சாந்தி தாமத்தை சென்றடைகின்றேன்
சாந்தி தாமத்தை சென்றடைகின்றேன்.
சென்றடைகின்றேன். சிவ தந்தையின் அதிர்வலைகள்
சிவதந்தையின் அதிர்வலைகள்
ஊற்று போல
ஊற்று போல
வெளிவந்து கொண்டே இருக்கிறது,
வெளிவந்து கொண்டே இருக்கிறது.
பொங்கி வருகின்றது.
அதிர்வலைகள் பொங்கி வருகின்றது.
அதிர்வலைகள் பொங்கி வருகின்றது.
அமைதிக் கடலின்
அமைதிக்கடலின்
அமைதியின் அதிர்வலைகளுக்குள்
அமைதி அதிர்வலைகளுக்குள்
மூழ்குகிறேன்.
மூழ்குகிறேன்.
ஆழமாகச் செல்கிறேன்.
ஆழமாக செல்கிறேன்.
ஆழ்கடலில் ஆழமாக
ஆழ்கடலில் ஆழமாக
இனிமையான அமைதியில்
இனிமையான அமைதியில்
நிலைத்திருக்கின்றேன்.
நிலைத்திருக்கின்றேன்.
சப்தங்களை கடந்த
சப்தங்கள் கலந்த
முக்தி நிலையில்
முக்தி நிலையில்
மாஸ்டர் அமைதி கடலாக இருக்கிறேன்.
மாஸ்டர் அமைதி கடலாக இருக்கின்றேன்.
பாபா அமைதி கடல், நான் மாஸ்டர் அமைதி கடல்.
பாபா அமைதிக்கடல், மாஸ்டர்.
இப்பொழுது நான்
இப்போது நான்
சூட்சும வதனத்தை வந்தடைகின்றேன்.
சூட்சம வதனத்தை வந்தடைகின்றேன்.
பரிஸ்தாவாகிய நான்
பரிஸ்தாவாகிய நான்
முழு உலகத்திற்கும்
முழு உலகத்திற்கும்
சகாஸ் கொடுக்க தயாராகின்றேன். என் புத்தியின் தொடர்பு சிவ தந்தையிடம் இணைந்து இருக்கிறது. அவரிடமிருந்து சக்தியின் கிரணங்களை அடைந்து கொண்டிருக்கின்றேன். பாப் தாதா சாகார உலக உருண்டையை
ஆகார ஆகார உலக உருண்டையை
உலக உருண்டையை என் முன்பு
என் முன்பு
எமர்ஜ் செய்கின்றார்.
எமர்ஜ் செய்கின்றார்.
என்னிடமிருந்து
என்னிடமிருந்து
லைட் மற்றும்
லைட் மற்றும்
மைட்டின் கிரணங்கள்
மைட்டின் கிரணங்கள்
ஒளி மற்றும் சக்தியின் கிரணங்கள்
ஒளி மற்றும் சக்தியின் கிரணங்கள்
முழு உலகத்தில்
முழு உலகத்தில்
உள்ள ஆத்மாக்கள் ஜீவராசிகள், தாவர இனங்கள் பஞ்சபூதங்களுக்கும்
தாவர இனங்கள் பஞ்சபூதங்களுக்கும்
கிடைத்து கொண்டே இருக்கிறது.
கிடைத்துக் கொண்டே இருக்கிறது.
பாபாவின் அமைதியின் கிரணங்கள் நாலாபுறங்களிலும்
கிரணங்கள் நாலா புறங்களும்
பரவிக்கொண்டிருக்கிறது. அனைத்து கிளை நிலையங்களுக்கும்
அனைத்து கிளைகளுக்கும்
சகாஸ் கொடுக்கின்றோம். சர்வ சக்திவானின் சக்திகள் சக்திகள் என் மூலமாக பரவுகின்றது.
சர்வ சக்திவானின் சக்திகள்
சிவபாபாவின் ஒவ்வொரு வீடும்
சிவபாபாவின் ஒவ்வொரு வீடும்
ஒவ்வொரு வீடும் சிவாலயமாக,
சிவாலயமாக
சக்தி பீடமாக, லைட் ஹவுஸாக, கலங்கரை விளக்கமாக ஆக மாறுகின்றது. அந்த அதிர்வலைகளில் கவரப்பட்டு
அந்த அதிர்வலைகளில் கவரப்பட்டு
ஈர்க்கப்பட்டு ஆத்மாக்கள் பாபாவின் இல்லத்தை நோக்கி வருகின்றனர்.
ஈர்க்கப்பட்டு ஆத்மாக்கள் பாபாவின் இல்லத்தை நோக்கி வருகின்றன.
பாபாவின் அறையில் அமர்ந்து சிவ தந்தையின் அன்பை அனுபவம் செய்கின்றனர். உள்ளபூர்வமாக மேரா பாபா
மேரா பாபா
என உணர்கின்றனர்.
என உணர்கின்றன.
நானும் மன நிறைவோடு
நானும் மனநிறைவோடு
மன நிறைவோடு பாப் தாதாவிற்கு
பாப்தாதாவிற்கு
நன்றி உணர்வை அர்ப்பணிக்கின்றேன்.
நான்
மீண்டும் சாகார உலகிற்கு,
மீண்டும் சாகார உலகிற்கு,
சாகார உடலுக்குள்
சாகார உடலுக்குள் வந்து
வந்து அமைதியின் தூதுவனாக சக்தி வாய்ந்த நிலையில் நிலைத்திருக்கின்றேன். சக்திமிக்க ஆத்மா நான்.
சக்திமிக்க ஆத்மா.
மாஸ்டர் சர்வசக்திவான் ஆத்மா நான்.
மாஸ்டர் சர்வசக்திவான் ஆத்மா.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.